வணக்கம், நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளையால எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
வணக்கம் சார், என் பெயர் கவிதா ராணி. நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஜார்க்கண்டில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். ஸ்கூலில் வந்து 50 பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. இருக்கிற பசங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஏழ்மை நிலைமையில இருக்கிறாங்க. இவங்க தினமும் கூலி வேலைக்கு போனால் தான் அவங்க வாழ்க்கையை நடத்த முடியுன்ற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இவங்க இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை தொடர்ந்ததுனால பசங்க வந்து ரொம்ப இந்த குளிரில் மழையில் வந்து நனைஞ்சிட்டு வராங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. இதனால் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. அவங்க இந்த அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறதுனால அவங்க ஸ்கூலுக்கு வர முடியறதில்ல, ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா அவங்க கற்றல் பணியும் வந்து பாதிக்கப்படுது. நான் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறேன்னா, அந்த மீட்டிங்லாம் கூட ரிக்வஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் பேரண்ட்ஸ்கிட்ட, அவங்களுக்கு தேவையான ஜர்க்கினோ இல்லை ரெயின் கோட்டோ வாங்கித்தாங்கன்னு சொல்லி. ஆனால் அவங்க அது கூட வாங்கி தர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச இந்த 50 பசங்களுக்கு ரெயின் கோட் வாங்கி தந்து உதவி செஞ்சீங்கன்னா பசங்களோட பொருளாதார நிலைமைக்கும் நல்லாயிருக்கும், பள்ளி நடைமுறைக்கும் சரியான ரொம்ப உதவியாக இருக்குன்னு கேட்டுட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று நாம் அனைவரும் ஒன்று கூடி மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறோம் என்றால் அதற்கு மூல காரணமே கற்பக விருட்ச அறக்கட்டளை தான். அறம் செய்ய பழகு என்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் கல்வி சம்பந்தமான உதவி செய்வது மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்கள், உடல் ஊனமுற்றவர்கள் அவர்கள் தேவை அறிந்து தம்மால் இயன்ற பொருட்களை வழங்கி பேருதவி செய்து வருகிறார்கள். இந்த அறக்கட்டளையில் உள்ளவர்கள் எல்லாரும் அரசு பள்ளியில் படித்து தற்போது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற வெளிநாடுகளில் அவர்கள் தகுதிக்கேற்றவாறு பெரிய பெரிய பதவிகளில் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் தம்மை போன்று அரசு பள்ளி பயிலும் மாணவர்கள் நன்கு கற்க உதவி செய்து வருகிறார்கள் என்பதை அறிந்து நான் மாணவர்கள் மழைக்காலங்களில் இடைநிற்றல் அதிகம் இருப்பதை கூறினேன். கற்றல் கற்பித்தல் பணி இதனால் பாதிப்படுகிறது என்று கூறினேன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஜார்க்கண்டி மாணவர்களின் கல்வித்தரம் உயரவும் இடைநிற்றல் நீங்கவும் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கவும் இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை நம் பள்ளி மாணவர்கள் 51 பேருக்கும் ரெயின் கோட் இப்ப தராங்க. நம் பள்ளி மாணவர்களின் வேண்டுதலை வீடியோ மூலமாக ஏற்று உதவிய நல் உள்ளம் கொண்ட நன்கொடையாளர்கள் திரு சுதாகர், திருமதி ரஞ்சனி சுதாகர் மற்றும் அவர்களின் குடும்பத்தார். இவர்கள் கன்னடா நாட்டை சேர்ந்தவர்கள். இவங்க தான் இந்த ரெயின் கோட் எல்லாம் நம்ம பள்ளி மாணவர் அனைவருக்கும் தந்திருக்காங்க. இவர்களை வணங்கி வாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ இறைவனை வேண்டி எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி நற்குணம் பிறந்த நாட்டை சேர்ந்த சுதாகர், ரஞ்சனி சுதாகர் குடும்பத்தார்களை நான் வாழ்த்து சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக இந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் இருக்கும்.
ஒரு காலத்தில் ஏதோ ஒரு பள்ளியில், அரசு பள்ளியில் படித்து கனடா நாட்டுக்கு போய் உதவி பண்ணுறாங்கன்னா, இந்த ஜார்கலட்டி மாணவர்களும் வரக்கூடாத சந்ததிகளும் வெளிநாட்டுக்கு போகணும், பெரிய பெரிய ஆளாக வரணும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம மெயினாக படிக்கணும்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலமாக நம் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் Raincoat வழங்கிய நன்கொடையாளர் கனடா நாட்டில் வசிக்கும் திரு சுதாகர் அவர்களுக்கும் அவரது மனைவி திரு ரஞ்சனி சுதாகர் அவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மேலும் இதுபோல் பல உதவிகள் செய்யும் அளவுக்கு அவர்கள் பொருளும் வளமும் நீண்ட ஆயுளும் தரும்படி கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறோம். அறக்கட்டளையை எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு அறிமுகப்படுத்திய முன்னாள் தலைமை ஆசிரியர், திருச்செந்தூர் முன்னாள் தலைமை ஆசிரியர் திருமதி பூங்கொடி ஆசிரியை அவர்களுக்கும் இந்நேரத்தில் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கற்பக விருட்சக அறக்கட்டளை நிறுவனர் திரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவுற அந்த உள்ளங்கள், அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். உங்க மூலமா கற்பக விருட்சம் அறக்கட்டளை எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு நல்லது செய்வாங்க. அந்த அறக்கட்டளையை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.